வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க. சிங்கிள் பெட்ரூம் வீடுங்க இது. தெற்கு பார்த்த சைட்லேங்க கிழக்கு பார்த்த மாதிரி 3 வீடு ஒரே மாதிரி இருக்குதுங்க. புது வீடுங்க இது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மொத்தம் வந்து 1.25 சென்ட்டுங்க இது. இது வந்து பைக் பார்க்கிங் ஏரியாங்க. கார் நிறுத்துகிற அளவுக்கு கொஞ்சம் வசதி கம்மியாக இருக்குங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 10 அடிக்கும் பார்த்தீங்கன்னா 4க்கு 2 டைல்ஸ் ஒட்டிங்க. சைடில் வென்டிலேஷன் கேப்பும் கொடுத்துருக்குறாங்க. இது வாஸ்துப்படிங்க. தண்ணி தொட்டி இருக்கிறவங்க தண்ணி தொட்டிங்க, போர் இருக்கிற பக்கம் போருன்னுங்க. சகல வசதிகளோடு இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஹாலுங்க. 10க்கு 16ங்கிற அளவுலைங்க. இது வந்து ஹாலுங்க. இது வந்து கிச்சனுங்க. கிச்சன் பார்த்துட்டிங்கன்னா 8க்கு 10ங்கிற அளவுலைங்க. எல் டைப்லைங்க. கிரானைட் போட்டுங்க. 4க்கு 2 டைல்ஸ் ஒட்டிங்க பண்ணியிருக்கிறாங்க. பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. இது வந்து பெட்ரூமுங்க. 10க்கு 11ங்கிற அளவில் இருக்குதுங்க பெட்ரூமு. வித் அட்டாச்சோடு வந்துருங்க. இது மொத்தம் 1.75 சென்ட் இல்லைங்க. இது வந்து தெற்கு பார்த்த சைட்லையும் கிழக்கு பார்த்த மாதிரி பண்ணியிருக்கு. இது வந்து வெஸ்டர்ன் டைப் இல்லைங்க. அட்டாச் பாத்ரூமுங்க. 4க்கு 6ன்னு வந்துடும். இது பேங்க் லோன் வேணாலும் பண்ணலாங்க. 70 to 80% வரைக்கும் பேங்க் லோன் வந்துங்க பண்ணி கொடுத்துர்லாம். இதில் வந்துங்க அவுட்ருங்க. இது அவுட்ரு பாத்ரூமுங்க. இது இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்கு வாய்ப்பாளையங்க. வாய்ப்பாளையத்துலேருந்து 2 கிலோமீட்டரில் இருக்குதுங்க. இது வந்து போருங்க. போருக்கு உண்டான மோட்டருங்க, இபி கனெக்ஷன் அப்படின்ட்டுங்க சகல வசதிகளோடு இருக்குது. இது வந்து இந்தியன் டைப்லைங்க. 4க்கு 5ன்னு இருக்குதுங்க.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.